ட்ரீம் மேக்கர்ஸ் என்டர்டைன்மெண்ட்ஸ் அன்பு நேயர்களுக்கு ஜோதிடர் தவம் வழங்கும் அன்பார்ந்த நல்லாசியை உரியதாக்குகிறேன். நாம் இன்று வானமண்டலத்தில் இரண்டாவது ராசியாக வரும் ரிஷப ராசியை பற்றி தான் பலன்களை அறிந்து கொள்ளப் போகிறோம். ரிஷப ராசி என்றால் அதில் உள்ள நேயர்கள் கார்த்திகை நட்சத்திரத்தில் 3 பாதத்தில் பிறந்தவர்களும், ரோகிணி நட்சத்திரத்தில் 4 பாதத்தில் பிறந்தவர்களும், மிருக ரிஷப நட்சத்திரத்தில் 2 பாதத்தில் பிறந்தவர்களும், ஆக மொத்தம் 9 பாதங்களை உள்ளடக்கிய பகுதிதான் ரிஷப ராசியாகும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு 2019ஆம் ஆண்டு ஆங்கில மாதமான ஏப்ரல் மாத பொது பலனை பற்றி தான் சொல்லப் போகிறேன். இந்த பொது பலனில் தமிழ் மாதங்களான பங்குனி மாதமும் சித்திரை மாதமும் உள்ளடக்கிய பகுதியாகும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அவருடைய ஜனன காலத்தில் ஒரு ஜாதகம் கணிக்கப்பட்டிருக்கும். அதில் அவர்களுக்கென்று ஊர், நட்சத்திரம், லக்னம், ராசி, திசாபுத்தி இவைகள் உள்ளடங்கி இருக்கும். நான் சொல்ல போகும் பொது பலனும் இதை அனுசரித்தே தான் இருக்கும் என்பது முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் இப்பொழுது அஷ்டம சனியின் காலத்தில் இருக்கிறார்கள். 2017ஆம் ஆண்டு டிசம்பர் 19ஆம் தேதியிலிருந்து அஷ்டம சனியில் இருக்கிறார்கள். இந்த அஷ்டம சனியின் காலம் 2020 ஜூலை வரை நீண்டு கொண்டு போகும். கிரகங்கள் பெரியவர் சனி பகவானாகும். அவர்தான் 2.5 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கிறார் இடப்பெயர்ச்சி அடைவதற்கு. அதற்கடுத்து இரண்டாம் இடத்தில் ராகு 2019 பிப்ரவரி 13ஆம் தேதி பெயர்ச்சி அடைகிறார். இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம் இந்த ஜாதகருக்கு. அதற்கடுத்து எட்டாம் இடத்தில் கேது பகவான் வருகிறார், அட்டமஸ்தானத்துக்கு வருகிறார். இது அவளது சிலாக்கியம் அல்ல. அதற்கடுத்து இவர்களுக்கு கை கொடுக்கும் ஒரே பெருங்கிரகம் குரு பகவான் தான்.
குரு பகவான் 6லிருந்து 7க்கு 2018 அக்டோபர் 4 வந்துவிட்டார். அவர்தான் சனியின் உக்கரத்தை, சனியின் உஷ்ணத்தை, சனியின் தாக்குதலை தடுத்து கொண்டிருக்கிறார். இதை இவர்கள் செய்த பூர்வ புண்ணியமாகும். ஆக இந்த காலகட்டத்தில் குரு பகவானுடைய கருணையால் இவருடைய வாழ்க்கை பாதை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜாதகர்களுக்கு, ரிஷபராசி ஜாதகர்களுக்கு, ராசி மண்டலத்தில் இரண்டாவது ஆக வரும் ராசிக்காரர்களுக்கு மற்ற 5 சிறு கிரகங்கள் ஓரளவு சாதகமாகத்தான் இருக்கின்றன. ஆக இவர்கள் பொதுவாக குரு பகவான் கொடுக்கும் தன பாக்கியங்களை, செல்வ பாக்கியங்களை, காசு பணங்களை முறையாக கண்காணித்து கவனமாக கையாண்டு இந்த காலகட்டத்தில், அஷ்டம சனியின் காலகட்டத்தில் வாழ்க்கை பாதையை நிதானமாக கடக்க வேண்டும். ஆக இவர்கள் பொதுவாக இந்த காலகட்டத்தில் குரு பகவான் நமக்குத்தான் அள்ளி கொடுக்கிறாரு, சனி என்ன பண்ணி போய்வார் நம்மளை அப்படின்னு மெத்தனமாக இருக்கக்கூடாது. சனி சர்வல்வை கிடைத்த கிரகம். அதனால தான் நம் ஜோதிட முதுமொழியில் ஓர் சொல் உண்டு, சனியை போல கெடுப்பாரும் இல்லை, சனியை போல கொடுப்பாரும் இல்லை என்று சொல்லுவார்கள். ஆக இதில் மனதில் பதிய வைத்து குடும்பம், தொழில், வாழ்க்கை, உற்றார் உறவினர், நண்பர்கள் சூழம், அரசு அனுகூலங்கள், அயல்நாட்டு பாக்கியங்கள், வாகன விருத்திகள், ஜீவராசி மேன்மைகள், குடும்பத்தில் குதூகூலங்கள், இவைகளெல்லாம் குருவின் தயவால் இவர்கள் நல்ல விதமாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கை பாதையை கடக்க வேண்டும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கென்று ஊர் புண்ணிய ஸ்தலம் செந்தமிழ்நாட்டில் உள்ளது. அது என்னவென்றால், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சி மாநகரில் காஞ்சி காமாட்சி அம்மன் என்ன தெய்வீக அம்சம் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அந்த அன்னையை இவர்கள் ஓர் வெள்ளிக்கிழமை தினத்திலோ அல்லது ஓர் பௌர்ணமி தினத்திலோ அல்லது ஓர் அமாவாசை தினத்திலோ குடும்பத்தாருடன் சென்று அன்னையை ஆராதித்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் வரும் இடர்பாடுகள், கஷ்ட நஷ்டங்கள் குறைந்து வாழ்க்கை மென்மையாக இருக்கும் என்பது உறுதி.